ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலோ அல்லது நிலையில பொழுது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவ் ஆகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிஞ்ச அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில இப்போ முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்துல நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொதுப்பழங்கள்ல கொஞ்சம் இருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானது கொஞ்சம் மந்த நிலைகள்ல தான் இருக்கும் அப்படிங்கிறது சோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குருவனுடைய அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கேற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் ரிஷபம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய ஒரு இந்த இந்த குருவானவர் இப்ப வாக்கு தனம் குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க பொதுவாகவே குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்திற்கும் அது அதிபதி லாபஸ்தானத்திற்கும் அதிபதி அதுதான் நல்ல விஷயங்களும் பெரிய அளவுல கொடுக்கும் கெட்ட விஷயங்களும் பெரிய அளவுல கொடுக்கும் பொதுவாக கிரகாதிபத்தியில குரு வந்து சுபகிரகம் குரு வந்து கெடுக்காதுன்னு சொல்லுவாங்க ஆனாலும் குருவால சில நேரங்களில் சில சங்கடங்கள் ஏற்படத்தான் செய்யும் அதாவது உதாரணத்துக்கு அளவுக்கு அதிகமாக பேசினாலும் பிரச்சனை வரும் அதே நேரம் பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டியதை பேசாம விட்டாலும் பிரச்சனை வரும் ஆக சுபகிரகம்னு சொல்லக்கூடிய இந்த குருவனுடைய அமைப்பும் அப்படி குரு கெடுக்குது அப்படிங்கிறது அது நேரடியாக கெடுக்கறதில்லை செய்ய வேண்டிய விஷயத்த செய்யாம சும்மா விட்டுடும் அப்படிதான் வந்து குருவினால சங்கடங்கள் ஏற்படும் சோ நேரடியாக இதை கெடுக்கிறார்கள் அதனால்தான் குரு வந்து கெட்டது செய்யாது அப்படின்னு பொதுவாக இப்படிதான் வந்து ரிஷபராசிக்கு குருவானது நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி செஞ்சு விட்டு இப்ப அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில நிதி நிலைமை சார்ந்த விஷயங்கள ரிஷபராசிக்காரங்களுக்கு நார்மலாகவே ஈடுபாடுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும் சமீப காலங்களாசிக்காரங்களுடைய மனநிலை அவங்கவுங்களுடைய குடும்ப நிலையை நினைத்தான் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் குடும்பத்தை எப்படி மேம்படுத்துறது குடும்ப உறவுகளை எப்படி மேம்படுத்துறது ஜீவனத்தை எப்படி வலுப்படுத்துறது இப்படிப்பட்ட சிந்தனைகள் தான் அவங்களுக்கு அதிகம் நாம அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும் ஒரு ஏற்ற தான் இருக்கும் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அடுத்த ஒரு சின்ன சங்கடத்தை அங்க பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும் இந்த குடும்பத்துக்குள்ள எல்லாம் மாறி மாறி தான் விஷயங்கள் போய்கிட்டு இப்படிப்பட்ட நிலையில இந்த குருவனுடைய சுயசஞ்சாரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையில பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குருவானது பகை ராசியில இருக்காங்க அஷ்டமாதிபதி பகை ராசியில இருக்கிறது அப்படிங்கிறது சாதகமானது ஆனா லாபாதிபதியும் பகை ராசியில இருக்காங்க ஆனா சுயசாரம் பெற்று சஞ்சாரம் செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகள் குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள் காரியங்கள் என்பது இருக்கும் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளோ அல்லது நெருக்கமான உறவுகள் வகையிலேயோ ஒரு சுப நிகழ்ச்சிகளை பார்க்கலாம் திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் உடன்பிறப்புகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிலைகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கை கூடி வரும் இது சார்ந்த விட்டு விஷயங்கள் திரும்ப கைக்கு வந்து சேரும் அதே போல பொருளாதார நிலைகளில் ஒரு நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் சமம்பகாலமாகவே ரிசபராசிக்காரங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது ஜீவன அமைப்புகள் தான் என்னென்னமோ தோணும் பெரிய பெரிய கற்பனைகளுக்குள்ள உருண்டு கொண்டே இருப்பாங்க இதை சாதிச்சிடலாம் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் இது மட்டும் சரியா கிளிக் ஆயிடுச்சுன்னா அடுத்து என் லெவலே வேற அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கற்பனைகள் மனசுக்குள்ள போய்கிட்டே தான் இருக்கும் தொழில் வேலை உத்தியோகமுத்தமாக மொத்தமாக ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே எதையோன்னு சாதிச்சிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவங்க ஊறிக்கொண்டே இருக்காங்க ஆனா பாருங்க எல்லாமே ஒரு காணலி மாதிரிதான் எல்லாமே ஒரு கற்பனை பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு ஆனா காரியம்னு வரும்பொழுது ஆரம்பமெல்லாம் நல்லா இருக்கு ஆனா பினிஷிங் சரி அந்த மாதிரி ஏதோ ஒரு குறைச்சல கொடுத்துட்டு தான் முடியுது என்ன செஞ்சாலும் வருமானம்ங்கிறது பத்துறது கிடையாது சோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குருவனுடைய சஞ்சாரம் என்பது உங்களுடைய பொருளாதார நிலைகள்ல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி விடும் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய கையில ஒரு நல்ல தொகைகள் வந்து சேரும் சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் நீங்க செற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு தொகைகள் உங்க கைக்கு வரும் இப்படித்தான் வரும் அப்படிங்கிறது கணக்கில் இதை செஞ்சதுனால தான் அது வந்தது அப்படிங்கிறதும் கணக்கில் எப்படி வேணாலும் வரலாம் ஏதோ ஒரு வகையிலும் உங்களுடைய சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும் தொழில் வேலை உத்தியோகமாக சில முன்னேற்றங்களும் எதிர்பார்க்காத நன்மைகளையும் பார்க்கலாம் நீங்க ரொம்ப சிம்பிளா நினைச்சிருப்பீங்க ஆனா டக்குன்னு அந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்து உதவி செய்ய ஆரம்பிச்சுடும் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கும் தொழில் மாற்றம் வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் காரியங்கள்ல இருக்கக்கூடிய மீன் அலைச்சல்கள் டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்புகளை எதிர்பார்க்கலாம் பொதுவாகவே இந்த பொருளாதார நிலை ஜீவன அமைப்புகள் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொஞ்சம் நல்ல விதமாக மாற ஆரம்பிக்கும் அதே போல புதிய நட்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் நண்பர்கள் வகையில உற்றார்கள் வகையில சில நன்மைகளை எதிர்பார்க்க முடியும் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லா எல்லா விஷயங்களும் கை கொடுத்து உதவுவாங்க வம்பு வழக்குகள் சந்தேக சிறுவர்களில இருந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் கோர்ட்டு கேசிக்கிட்டு இருக்காங்க தேவையில்லாத பஞ்சாயத்துக்குள் வீட்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் சந்தேக செலவுகள் அப்படின்னு போய்கிட்டு இருக்குன்னா அதுல வெற்றி வாய்ப்புகள் இனி உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேறுச்சு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஆதரவாக மற்றவங்க செயல்பட ஆரம்பிச்சுடுவாங்க அதே போல உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சு பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தனது ஒரு வருட காலமாக நலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மந்த நிலையில தான் இருக்கும் ரொம்ப பிரிஸ்காலாம் இருக்க மாட்டாங்க ரொம்ப ஏதோ என்னமோ மாதிரி ஆன இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வருங்க நடமாடிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சன்னியாசி போலதான் எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம காலம் போன போக்கில் அப்படியே அவங்களுடைய மனமானது போய்கிட்டே இருக்கும் இப்போ உடல்நல விஷயங்கள்ல மன ரீதியான விஷயங்கள் ஒரு விதமான பலகீனமான தன்மையை பெற்று வருவாங்க சோ இந்த காலகட்டங்களில் இந்த உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன ரீதியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் தெளிவு பெற ஆரம்பிக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க தோராத ரிஷபராசியை வரைக்கும் இந்த குருநிற சஞ்சார காலகட்டம் என்பது உங்களுடைய புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்